ராஜேஸ்குமார் அவர்களின் நம்பிக்கை. டாக்டர், என் மனைவிக்கு பிறந்திருக்கிற பெண் குழந்தைக்கு வலது கால் சும்பி போய் குச்சி மாதிரி இருக்கு. கண் கொண்டு பார்க்க முடியல. என் மனைவியும் குழந்தைய பார்க்க பிரியப்படாம திரும்பி படுத்து அழுதுட்டு இருக்கா. எங்க உறவுக்காரங்க வந்து குழந்தைய பார்க்கறதுக்குள்ள. முடிக்க தயங்கினான் ராகவன். கொன்னுட சொல்றீங்களா? சீறலாக கேட்டாள் டாக்டர் வாணி. ஆமாம் என்பது போல் மெல்ல தலையசைத்த ராகவன், ஊனமுள்ள குழந்தை எதிர்காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுமே டாக்டர். வாழ்க்கையில அது எப்படி முன்னேறும்? அதனால தான் அழிச்சிட சொல்றேன் என்றான். அப்படின்னு என் அப்பா அம்மா நினைச்சிருந்தா இன்னைக்கு நான் ஒரு டாக்டரா வந்திருக்க முடியுமா என்று கேட்ட வாணி தன் ஜாக்கெட்டின் வலது கை மறைவில் இருந்த ஸ்க்ரூ போன்ற அமைப்பை திருகி உடம்பின் நிறத்தோடு ஒத்துப்போயிருந்த வலது செயற்கை கையை தனியே எடுத்து மேஜையில் வைத்தாள்.